கரகாட்டக்காரன் படத்துல ஃபேமஸான காமெடி ஒன்று வரும். கவுண்டமணிகிட்ட கோவை சரளா சொல்லும், என்ன திருவாரூர் பார்ட்டியில கூப்பிட்டாங்க, காரைக்குடி பார்ட்டியில கூப்பிட்டாங்க, ஏன் பொன்னமராவதி பார்ட்டியில கூட கூப்பிட்டாங்க, ஆனா என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டான்னு. அதுக்கு கவுண்டமணி சொல்லுவாரு, என்னடி கலர் கலரா ரீல் விடுற, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்கன்னு என்னடி கலர் கலரா சுத்துற அப்படின்னு கோவை சரளாவை ஒரு மிரட்டு மிரட்டுவாரு. அப்புறம் அந்த பக்கம் செந்தில் தன்னை புகழ்றதுக்காக பத்து ரூபா கொடுத்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணியிருப்பாரு. அவரும் செந்திலையும் கோவை சரளாவையும் பார்த்து இவங்க ரெண்டு பேரையும் சோடியா பார்க்கறதுக்கு அப்படியே தில்லானா மோகனாம்பாள்ல வர்ற சிவாஜி கணேசனையும் பத்மினியும் பார்க்குற மாதிரி இருக்குதே அப்படிம்பாரு. அந்த பித்தலாட்டத்தை கண்டுபிடிச்சி கவுண்டமணி செந்தில ஒரு ஏறு ஏறுவாப்புல, ஏண்டா நீ எடுக்கிற பத்து அஞ்சு பிச்சைக்கு இதெல்லாம் தேவையா, நீ எடுக்கிற பத்து அஞ்சு பிச்சைக்கு இந்த விளம்பரமெல்லாம் தேவையாம்பாரு. அந்த மாதிரியே நாமெல்லாம் அண்ணன் சீமாரை பார்த்து நீ எடுக்கிற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இதெல்லாம் தேவையா, இந்த விளம்பரமெல்லாம் தேவையான்னு கேட்குற மாதிரி ஒரு கண்டென்ட் அமைஞ்சிருக்குதே, அதை என்ஜாய் பண்ணுவான். அதுக்கு முன்னாடியே அண்ணன் விட்ட ராக்கெட்டை பார்த்துட்டு வந்துருங்க.
இங்க பாரு, இந்த மூஞ்சியை பாரு, தீஞ்சு போச்சு. அரைக்கை முழுக்கை ஏன் போட்டுருக்கேன், கையெல்லாம் கருத்து வெந்து போச்சு. இந்த பதினஞ்சு வருஷத்துல என்ன கொடுத்துருக்க? கவுன்சிலரு, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு எளவும் கொடுக்கல. ஆனா இதெல்லாம் கொடுக்குறேன்னு என்னை கூப்பிட்டான். எப்படி கூப்பிட்டான்? பதினஞ்சு சீட்டு, இருபத்தாறுல நீதான் முதலமைச்சர், ஆயிரம் கோடி உங்களுக்கு தனியா ஃபேமிலிக்கு, கட்சிக்கு, பார்ட்டி ஃபண்டு. தெருக்கோடியில கூட நான் நின்னுக்கிறேன், உங்களோட நான் வரமாட்டேன்.
சீமார் விட்ட இந்த ராக்கெட்ல ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நான் உங்களுக்காக தான் மாடா உழைச்சி ஓடா தேய்கிறேன், ஆனாலும் நீங்க யாருமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. பாருங்க, உங்களுக்காக வெயில்ல அலைஞ்சு அலைஞ்சு தான் என் மூஞ்சி வெந்து போச்சு, கை காலெல்லாம் கருகி போச்சு, என் கொட்டையெல்லாம் அவிஞ்சு போச்சுன்னு seeman கிரியேட் பண்ற அந்த சிம்பத்தி ஸ்டண்டு. இன்னொன்று என்ன, அமெரிக்காவில் ஆயிரம் கோடியை கொடுத்து அமெரிக்காவோட அதிபராக பதவி ஏற்றுக்க சொல்லி வாஷிங்டனில் வச்சு வற்புறுத்தினாங்க. ஆனாலும் நான் அதை மறுத்துட்டு ஓடியாந்துட்டேன், ஏன்னா என் உடல் தமிழுக்கு உயிர் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சீமார் சொல்லியிருக்கிற இந்த பீத்த கதை. இந்த ரெண்டாவது பீத்த கதைக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே சீமாரோட கொட்டை அவிஞ்சு போன கதையை பற்றி பார்த்துட்டு வந்துருவான். ஏங்க மிஸ்டர் சீமார், நீங்கள் என்ன அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் வெயிலில் அலைஞ்சிருப்பீங்களா? அதுவும் மத்தியான வெயிலில் ஒரு பதினஞ்சு நாள் அதிகபட்சமாக அலைஞ்சிருப்பீங்க, அவ்வளோதானே? ஏன்னா எலெக்ஷன் பிரச்சாரம் ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் ஆகுது, இடையில சில நாட்கள் உங்களை ஆளை காணாம். ஸோ நீங்கள் அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் மத்தியான வெயிலில் மைக்கை பிடிச்சிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணியிருப்பீங்க, அவ்வளோதானே?
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
காலையில் பதினோரு மணி வரைக்கும் வெயில் அவ்வளவு கொடூரமாக இருக்காது. அதே மாதிரி சாயங்காலம் நாலு மணிக்கு மேலேயும் வெயிலுடைய கொடூரத்தன்மை குறைஞ்சிரும். இடையில இந்த மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி லெவலில் தான் நம்ம ஊரில் வெயில் ரொம்ப கொடூரமாக இருக்கும். நீங்கள் அந்த சமயத்தில் அதிகபட்சமாக பதினஞ்சு நாளில் ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் பிரச்சாரம் பண்ணியிருப்பீங்களா? பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது மணி நேரம் அதிகபட்சமாக வெயிலில் நீங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற நேரமெல்லாம் ஏசியில் போய் சொகுசாக உக்காந்துக்குவீங்க. ஸோ அதிகபட்சமாக முப்பது மணி நேரம் நீங்கள் வெயிலில் அலைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெறும் முப்பது மணி நேரம் வெயில்ல நின்று மைக்கில் பேசிட்டு என்னென்ன சீன் போடுறீங்க? என் முகம் அவிஞ்சு போச்சுங்கிறீங்க, கை காலெல்லாம் கருகி போச்சுங்கிறீங்க, கொட்டை வெந்து போச்சுங்கிறீங்க. எதுக்கு இந்த சீன்னு நான் கேட்குறேன். இப்படியெல்லாம் சிம்பத்தி கிரியேட் பண்ணி தான் நீங்கள் ஓட்டு பிச்சை எடுக்கணுமா? அப்படி வாங்குற ஓட்டு உங்களுக்கு தேவையா? எதுக்கு இந்த மானம் மானங்கட்ட பொழப்புன்னு நான் கேட்குறேன். உங்களோட மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரமெல்லாம் எங்க போச்சு? ஏன் ஒரு மணி வெயில கண்டு இப்படி நடுங்குறீங்க? ஐயையோ எல்லாமே அவிஞ்சு போச்சே, பார்த்து எனக்கு ஏதாவது செய்யுங்கன்னு ஏன் இப்படி கெஞ்சுறீங்க? இப்படி கெஞ்சி ஓட்டு பிச்சை எடுத்து தான் வாழணுமா என்ன? எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்புன்னு நான் கேட்கிறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணனின் பின்பக்கத்தை பிடித்து கொண்டே திரிகிற கூமுட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன்டா நொன்னைகளா, ஏன்டா தற்குறி முண்டங்களா, ஒரு முப்பது மணி நேரம் வெயில் அப்படி இப்படி போயிட்டு வந்த உங்க நொன்னை இப்படி ஒப்பாரி வைக்கிறாப்லையே, இப்படி சிம்பத்தி கிரியேட் பண்றாப்லையே, விட்டா அழுதுருவாருங்கிற ரேஞ்சுக்கு இருக்கிறாப்லையே. வருஷம் முழுக்க வெயில்ல வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அப்படி வருஷம் முழுக்க வெயில்ல வேலை பார்க்குறவங்களுக்கு மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்துட்டா உங்க நொன்னனுக்கு என்னடா கேடு வந்தது? எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? எலி மருந்து வாங்குறதுக்கா, மருந்து குடிச்சிட்டு சாகிறதுக்கா? அப்படியெல்லாம் எதுக்குடா கேட்கறாப்ல? உங்க நொன்னனுக்கு என்ன கேடு வந்தது? அதை ஆதரிக்கிற உங்களுக்கு என்ன கேடு வந்ததுன்னு நான் கேட்கிறேன். அது இல்லாம நூறு நாள் வேலை திட்டத்தை பத்தி உங்க நொன்ன என்னடா சொல்றாப்ல? நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்து மக்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டாங்க, இந்த நாட்டையே கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிட்டாங்க, விவசாயத்தையே அழிச்சு விட்டாங்க. சும்மா உட்கார வச்சு சம்பளம் கொடுத்தா அந்த நாடு எப்படி உருப்படும்? மக்களை உழைப்புல ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கினாதான் அந்த நாடு உருப்படும். அப்படி இப்படின்னு பீத்த கதை அளக்குறாப்புல. இப்போ உங்க நொன்ன உழைக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நான் சொல்றேன், உங்க நொன்ன சீமா உழைக்கிறதே கிடையாது. என் நேரமும் தண்ணியை போட்டு படுத்து கிடப்பாப்புல, இல்லைன்னா தண்ணியை போட்டு சீட்டாடிக்கிட்டு இருப்பாப்புல. உங்க நொன்ன மட்டும் இல்ல, உங்க நொன்னனுடைய மனைவியார் இருக்கிறாங்கல்ல, அவங்க அண்ணன் அந்த பக்கம் சீட்டாடிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல உட்காந்து பல்லாங்குழி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் அண்ணனுடைய அவங்க அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க சும்மா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. இவங்க யாருமே உழைக்கிறது கிடையாது, உழைக்கவே மாட்டாங்க. நான் அடிச்சு சொல்றேன். நான் இப்படி சொல்லும் போது தம்பிகள்லாம் என்கிட்ட கோவப்பட்டு வந்தீங்கன்னா செருப்பு பிஞ்சிரும், பல்லு கலண்டுரும். ஏன்னா உங்க நொன்ன எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் எங்க அண்ணனையும் என் தம்பியையும் எங்க தாத்தாவையும் எங்க பாட்டியும் என்னடா சொல்றாப்புல, குவார்டர் வாங்கி கொடுத்தாதான் வேலைக்கு வர்றாங்க, எவனும் வேலைக்கே போறதில்ல, அத்தனை பேரும் குடிச்சு விட்டு படுத்து கிடக்குறான், நூறு நாள் வேலையில போய் உக்காந்துக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, பல்லாங்குழி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, படுத்து தூங்குறாங்க அப்படின்னு தானே சொல்றாரு. உங்க நொன்னனுக்கு எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் எங்க தாத்தனையும் எங்க பாட்டியையும் சீட்டாடுறான் குடிகாரன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கும் போது உங்க நொன்னனை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? நான் அப்படித்தான்டா சொல்லுவேன். உங்க நொன்னன் சீமான கோட்ரு வாங்கி கொடுக்காம மேடைக்கு கூட்டிட்டு வரவே முடியாது. தண்ணி போடாம seeman மேடை ஏறி பேசவே மாட்டாப்ல. அதே மாதிரி உங்க நொன்னியாரும் அண்ணன் சீட்டாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் உட்காந்து பல்லாங்குழி தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. உங்க நொன்னன் குடும்பத்துக்கும் உழைப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவங்க எந்நேரமும் இந்த வெட்டி வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் அப்படிதான் சொல்லுவேன், எனக்கு அந்த உரிமை இருக்குது. உங்க நொன்னனுக்கு மட்டும்தான் அது இருக்குதா? இல்லைன்னா நான் சொல்றது பொய்ன்னா கூமுட்ட தம்பிகள்லாம் ப்ரூவ் பண்ணுங்க. உங்க நொன்ன வீட்டுக்குள்ள கொண்டு போய் ஒரு பத்து இருபது கேமராவை வைங்க. உங்க நொன்ன எங்கெல்லாம் போறாப்புலையோ அங்க ஒரு பத்து இருபது கேமராவை கேமராமேன்களோட அனுப்பிச்சு விடுங்க. அவங்க லைவா காட்டுட்டோம். seeman காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி பத்து மணிக்கு தூங்க போற வரைக்கும் என்ன பண்றாரு, அவருடைய குடும்பம் என்ன பண்ணுது, அண்ணியார் என்ன பண்றாங்க, அண்ணனுடைய அம்மா என்ன பண்றாங்க, அது அத்தனையும் லைவா எங்களுக்கு காட்டுங்க. அப்பதான் உங்க நொண்ணன் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன ஒல ஒலைன்னு உழைக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்களை சொல்றாப்புல இல்ல, எவனும் வேலை வெட்டிக்கே போறதில்ல, தண்ணியை போட்டு படுத்திருக்கிறான், சீட்டாடுறான்னு உங்க நொண்ணன் கூச்சப்படாம பேசுறாருல. நானும் அதே தான் சொல்றேன், உங்க நொண்ணன் தண்ணியை போட்டு தான் படுத்திருக்கிறாரு. இல்லைன்னா லைவா கேமரா வச்சு ப்ரூவ் பண்ணுங்க. உங்க நொண்ணனும் உங்க நொன்னியாரும் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னத்தை அப்படியே ஒல ஒலைன்னு உழைச்சு தள்ளுறாங்கன்னு நாங்கெல்லாம் பார்க்குறோம். இதுல இன்னொரு சமுதாயத்துக்கு உண்டான நல்ல நோக்கமும் இருக்குது. அதாவது நம்ம ஊர்ல உழைப்பை பத்தி நம்ம மக்களுக்கு அவ்வளவா விழிப்புணர்வு இல்லை, நம்மெல்லாம் உழைச்சாதான் அந்த நாடு முன்னேறும் அப்படின்னு உங்க நொண்ண ஓயாம நமக்கெல்லாம் வகுப்பெடுக்கிறாருல. ஸோ உங்க நொண்ணனே ஏன் உழைப்புக்கு முன்னுதாரணமா மாறக்கூடாது? உங்க நொண்ண அவரு லைவா வீட்டில் கேமராவை செட் பண்ணி வச்சுட்டு அவர் போற இடத்துக்கெல்லாம் ஒரு கேமராவை ஏற்பாடு பண்ணிட்டு அதை ஏன் நமக்கு லைவா காட்டக்கூடாது? பாருங்க, காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும், காலையில் ஆறு மணியிலிருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் நான் எப்படி உழைக்கிறேன், என் குடும்பம் எப்படி உழைக்குது, என் மனைவி எப்படி உழைக்கிறாங்க, என் அம்மா எப்படி உழைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே லைவா பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் உழைங்க, அப்பதான் இந்த நாடு முன்னேறும் அப்படின்னு ஏன் உங்க நொன்ன இந்த ஊருக்கே இந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடாது? கேமரா வைங்கடா உங்க நொன்ன வீட்டில் கொண்டு போய், அதை விட்டுட்டு எங்க அண்ணன் கோட்டை அடிக்காம மேடைக்கே வரமாட்டாருன்னு நீ எப்படா சொல்லலாம் அப்படின்னு எந்த கூமிட்ட தற்கூரி தம்பியாவது என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்கன்னா அவ்வளவுதான். திரும்பவும் சொல்றேன், செருப்பு பிஞ்சிரும், பல்லு கலன்றும் பார்த்துங்க. ரைட், இப்ப ஆயிரம் கோடி கொடுத்து அமெரிக்காவோட அதிபரா பதவியேத்துக்கு சொல்லி அடம் பிடிச்சாங்கன்ற அந்த பீத்த கதைக்கு வர்றேன். ஆக்சுவலா நம்ம ஊர்ல எப்ப எலெக்ஷன் வந்தாலும் சீமார் இந்த பீத்த கதையை தான் சொல்லுவாரு. எனக்கு முப்பது சீட்டு கொடுக்குறேன்னாங்க, ஐம்பது சீட்டு கொடுக்குறேன்னாங்க, ஐநூறு கோடி கொடுக்குறேன்னாங்க, ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னாங்க. ஆனா எனக்கு லட்சியம் தான் பெருசு, என் மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் தான் பெருசுன்னு நான் அத்தனையும் உதறி தள்ளிட்டு உங்களுக்காக தான் வந்து நிற்கிறேன், எனக்கு எப்படியாவது ஓட்டு போடுங்க அப்படின்னு அண்ணன் ஓட்டு பிச்சை எடுக்கிறதெல்லாம் எப்பயும் நடக்கிறது தான். ஒவ்வொரு தடவையும் seeman இந்த பீத்த கதையை சொல்லும் போதும் நம்ம ஆளுங்க பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. யோ, உனக்கு ஐநூறு கோடி கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, யாரு கொடுக்குறேன்னு சொன்னா, எந்த கட்சி கொடுக்குறேன்னு சொல்லிச்சு? நம்ம ஊர்ல இருக்கிறதே நாலு பெரிய கட்சி தான், திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ். இந்த நாலு கட்சியில தான் ஏதாவது ஒரு கட்சி உனக்கு ஐநூறு கோடி ரூபா கொடுக்குறேன்னு பேரம் பேசியிருக்கணும். எந்த கட்சி கொடுக்குறேன்னு சொல்லிச்சு அதை ஓப்பனா சொல்லு, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு எத்தனையோ தடவை கேட்டாச்சு. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் கிட்ட இருந்து பதிலே கிடையாது. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் திரும்ப திரும்ப இதே பீத்த கதை தான். ஏன்னா சீமானுக்கு ஐநூறு கோடி கொடுக்குற அளவுக்கெல்லாம் seeman ஒர்த்து கிடையாது. ஏன்னா seeman தனியா நின்னா மட்டும்தான் ஓட்டு விழுவான். சீமானுக்கு விழுந்த அந்த முப்பது லட்சம் ஓட்டுங்கிறத seeman தனியா நிக்கிறாரு, seeman ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் மொல்ல மாறின்னு சொல்லிட்டு தன்னை உலக உத்தமர்னு சொல்லிக்கிறாரு, seeman ஒரு கரைபடாத கைகளுக்கு சொந்தக்காரரு அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் நம்புறதுனாலதான் அந்த முப்பது லட்சம் ஓட்டு உழுவுத. இதுவே சீமாரு யாரோடையாவது கூட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டாலோ இல்ல யாரையாவது ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டாலோ அவ்வளவுதான், சீமானுக்கு ஒரு ஓட்டு விழுகாது, தொகுதிக்கு மூணு ஓட்டு கூட கிடைக்காது, மொத்தமா மூவாயிரம் ஓட்டை கூட வாங்க முடியாது. இது ஊர் உலகத்துக்கே தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு சீமானுக்கு யார் ஐநூறு கோடி ரூபா கொடுப்பா? அந்த அளவுக்கு யார் இங்க முட்டாள் இருக்கிறா? அதுவும் ஆயிரம் கோடி பணத்தையும் கொடுத்து அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேற ஆக்குறேன்னு சொன்னாங்களாம். அதையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு தான் வெயில்ல கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாராம். இதுக்கு எதுல சிரிக்கிறதுன்னு தான் யாருக்கு எனக்கு தெரியல. ஐயா ஆயிரம் கோடி ரூபா பணத்தையும் கொடுத்துட்டு சீமானையும் முதலமைச்சர் ஆக்குற அளவுக்கு நம்ம ஊர்ல எந்த கூமுட்டை இருக்கிறான்னு தெரியல. அப்படி எந்த கூமுட்டை கட்சி நடத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேல seeman ஆல்ரெடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு பணத்தை வாங்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது கூமுட்டை தம்பிகளுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், நமக்குமா தெரியாத. சீமானோட வேலையை திமுகவுக்கு போற ஓட்டை தடுக்கிறது தான். திமுகவுக்கு போற ஓட்டை தடுத்தா அதனால யாருக்கெல்லாம் லாபமோ, எந்த கட்சிகளுக்கெல்லாம் லாபமோ அத்தனை கட்சிகளும் சீமானுக்கு காசு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அண்ணன் வாங்கிட்டு தான் இருக்கிறாரு. நாற்பது வேட்பாளர்களையும் இந்த எலெக்ஷன்லயும் நல்ல அமௌண்ட்டுக்கு வித்து பணத்தை வாங்கிட்டாரு. இதெல்லாம் தற்குறி முண்டங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், நமக்குமா தெரியாத. இந்த எலெக்ஷன்லயே பிஜேபி நேரடியா போட்டி போடுற தொகுதியில எல்லாம் seeman டம்மி பீசுகளை தான் வேட்பாளராக போட்டிருக்கிறாரு. அதுலயும் பெரும்பாலும் பெண்கள் தான். அந்த பெண்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஓட்டு வாங்குற கெப்பாசிட்டி இருக்குதுன்னா யாருக்குமே தெரியாது. அதை பத்தி சீமானுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ஏன்னா அவங்களையெல்லாம் ஆல்ரெடி பிஜேபி கிட்ட அவர் நல்ல அமௌண்ட்டுக்கு வித்துட்டாரு, அவரு கல்லாவை நிரப்பிக்கிட்டாரு. அதனால அண்ணன் அதிகபட்சமா அடுத்து ஒரு பத்து நாளைக்கு தான் ஆக்டிவா இருப்பாரு. அதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாசத்துக்காவது சீமாரை யாருமே எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா சம்பாரிச்ச காசை கொஞ்சமாவது என்ஜாய் பண்ணணும்ல, அப்புறம் எதுக்கு சம்பாதிக்கிறத? ஒரு மூணு மாசமாவது வேற எதுலயாவது மூழ்கிடுவாப்புல, சொர்க்கத்தையே பார்த்துட்டு தான் வருவாரு. கூமுட்ட தற்கூரி தம்பிகளும் வழக்கம் போல அடுத்த எலெக்ஷன்ல அண்ணன் கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு, அதிபர் ஆயிருவாருங்கிற நினைப்போடையும் அண்ணன் போட போற ஐயாயிரம் ஏக்கர் ஆட்டு பண்ணையில புழுக்க அள்ளுற கனவோடையும் அப்படியே காத்து கிடக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.